ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி ஒரு வாரம் கழிச்சு வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்ண்டா பட்டாணி வேக போட்டுக்கிறேன், குருமா தான் வைக்க போகிறேன். பட்டாணி குருமா வச்சுட்டு சப்பாத்தி கொஞ்சம் சாப்பாடு, அவ்வளவுதான் இன்றைக்கி சமைக்க போகிறேன்.
ஐயரா குட்டி அப்பா ஓப்பன் பண்ணுறேன்.
இன்றைக்கி எங்கள் செல்லக்குட்டிக்கு எங்கள் மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்க ஆர்வமாக பார்க்குறத மட்டும் பாருங்களேன்.
ஐயரா
இன்றைக்கி உட்கார வைக்கிறதுக்கு வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம் பாப்பாவுக்கு. எங்கள் மாமா இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பேட்ரி லோவாயிடுச்சு சார்ஜர் என் ஃபோனில். அதை வந்து எங்கள் மாமா கொண்டு வந்தானே அவங்க பார்த்ததை பார்க்கணுமே ஆர்வமாக அப்படியே. எவ்வளோ மாமா? 300 ரூவாயா?
600, 680,
680 ரூபா வந்துருச்சா?
670.
என்ன இவ்வளோ ஒசரமாக இருக்குது இந்த பிள்ளை, எப்படி இப்படி கால் முதிச்சு போகிறது?
அது கொஞ்சம் நாள் ஆகும். அப்புறம் இதுக்கு மேலே சிறுசுண்டேன்ட்டாங்களே, இதுக்கு மேலே சிறுசுண்டா அது வந்து அகலம் கம்மியாக இருக்குன்றாங்க.
ஆ
எதனால விற்கிறா?
ஏன் விற்கிறீங்களா?
அப்புறம்
விற்காத.
அப்புறம் காயத்தை பிக்காமல் எப்படி உட்காருறது?
காயத்தை தானே உட்கார முடியும்.
ஹைரா, ஹைரா பாப்பா, ஏய் ஹைரா பிடிச்சிருக்கா? அப்பா வாங்கிட்டு வந்தது பிடிச்சிருக்கா? செல்லக்குட்டி பிடிச்சிருக்கா உனக்கு? அம்மா பிடிச்சிருக்கா?
சாப்பிட்டு வர்றவனுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இதை டச் பண்ணால் பாட்டெல்லாம் கேட்குது. அங்கே ஒரு பட்டன் வச்சுருக்காங்களா, இதை டச் பண்ணால் பாட்டு ஓடுது.
ம், உட்காராங்க.
சுற்றி டச் பண்ணி பார்த்துக்கோங்க, கம்பி கிம்பி அந்த இது.
நல்லா இருக்கா?
அப்படின்னா நாளைக்கு குழம்புக்கு
வா, பிபிஎல்லாம் இருக்குது.
காலாம்பிட காலாம்பிட காலாம்பிட
கால் எழுத்து எடுத்து வைங்க. ஹைரா
விட்றா சொல்கிறேன். அங்கே ஜி அங்கே அங்கே
சுத்தாத சத்தம் இருக்கட்டும், அப்படியே அவுந்துரும்.
சித்தார சித்தார சித்தா விடு. இப்போதைக்கு பயப்பா.
சத்தோடு இருக்கட்டும், அப்புறம் சுத்தாத.
நீ விடுச்சுக்கிட்டு வாடல.
ஏய்,
செல்லக்குட்டி ஏ குசிய அவங்கள அமைக்கிட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஹைரா, ஹைரா பாட்டு போடுமா, பாட்டு போடு.
அங்கே பாரு, கஷ்டம் அடிக்கிறாங்க. காலாடுற போடுறா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
வா சூப்பர்.
அம்மா வச்சுட்டு நீ மாட்டில் சமைக்கலாம். வந்து எப்படி? ஏய், இந்த இங்கே அடி, இந்த இங்கே இங்கே இந்த இங்கே அடி.
அதை டச் பண்ணாதீங்க. கீ கீ பண்ணுங்க, கீ கீ பண்ணுங்க. அதெல்லாம் சும்மாவா?
அதெல்லாம் சும்மா ஆக்ஷன்.
Wow super Haira, super. ஏ ஹைரா பிடிச்சிருக்காமா? பிடிச்சிருக்கா உனக்கு?
இன்னும் கொஞ்சம் பெரிய ஆகும்போது கால் வைக்கிறது.
ஏ ஏ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா போட்டோன்னு டக்குன்னு மூஞ்சிலே தெரிக்குது என்ன. என் செல்லக்குட்டி பாப்பா வேற அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு போயிட்றாய். நல்லா கழுவிடு. எங்கே இருந்துச்சு? இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். அந்த பேஸ்ட் அதில் குறை குறைப்பாத்தே இருக்குது. அதுக்கப்புறம் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இங்கே பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் குருமாவுக்கு தேவை. அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி தேங்காயை திருகி அரைக்கணும் மிக்சியில். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி வெள்ளைப்பூடும் போட போகிறேன். இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து இப்போ நல்லா வதக்கணும். வதக்கு வதக்குவென்று வதக்க வேண்டும். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் தக்காளி போடுறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கேரட் போட போகிறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஊரணி தண்ணி 2 கழுவு கழுவிட்டேன். இருந்தாலும் தண்ணியோட கலரே இந்த மாதிரி இருக்கும். எங்கள் ஊர் ஊரணி தண்ணி கலரே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். குடத்துல இருக்குது, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, தெரியுதா கலரு? போய் அங்கே போய் ஊரணிலேருந்து தூக்கிட்டு வந்தாங்க. இது பைப்பு தண்ணி.
இப்போ வந்து காய்க்கு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு எங்கே பவி? காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு இப்போ வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் பட்டாணியை கொட்டணும். ஏன்னா பட்டாணி வந்து ஏற்கனவே வேக வச்சாச்சு, இல்லைன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடும். இப்போ அது வேகிற நேரத்தில் வந்து நாங்கள் வந்து தேங்காய் உடச்சி திருக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துருச்சு.
காய் சரியில்லை.
தேங்காய் உடச்சதில் ஃபெயிலியர்.
இது இந்த காய் நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இங்கே பாருங்களே, ஃபஸ்ட்டு தேங்காய் அழுகி போச்சு.
செஞ்சு வந்து ரெண்டுமே வந்து கலக்கலக்க இருக்கும்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காயை உடச்சி,
மழை இல்லாத
ரெண்டாவது தேங்காய் வந்து நல்ல தேங்காயாக இருந்துச்சு.
ஆடு வர முடியாத
திருகலை தேங்காய் திருகலை அப்படியே கட் பண்ணி போட்டாச்சு பார்த்து.
அந்த அப்பா
இப்போ என் தங்கச்சி அரைச்சிக்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து கரம் மசாலாவை தேடணும் முதல்ல கிச்சனுக்குள்ளே. இங்கே பாருங்கள்
ஒரு நேரமே ஓயா இருக்க முடியும்,
ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் வந்து நிறையா போட்டுருக்கேன், அதனால உரப்பு ரொம்ப தேவையில்லை.
ஒரு நேரம் இருக்க முடியும்.
கரம் மசாலா கொஞ்சம்,
ஓயாத குடிச்சா தெரியுமா?
அதுக்கப்புறம் மட்டன் மசாலா கொஞ்சம். இப்போ என் தங்கச்சி வந்து அங்கிட்டு தேங்காய் அரைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, வந்தோன்னே வடிகட்டி ஊற்றி விட்டா குருமா ரெடி. இவ்வளவுக்கு கொஞ்சமாக போதும். ஏன்னா மிளகாவே 7-8 மிளகா போட்டேன். அப்புறம் உரப்பு தான் இருக்கும் குருமாவில்.
யாருக்கா?
இங்கே பாருங்க,
ஓட்ட ஓட்டாது.
நீ சொல்றது வந்து இதுக்கு போட்டிருக்காங்க.
ஆஹா, நீ போடல.
எல்ஐசி அக்கௌண்ட்டுக்கு வந்து நான்
ஏய், அப்பாட்ட நான் தானே கொண்டு வந்தேன்.
ரொம்ப சக்க சக்கையாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்க,
எதுக்கு
அதே நம்ம நான் வீட்டுக்கு வந்தேன்ல.
அதனால பால் மட்டும் எடுத்து ஊற்றுறேன். இங்கே பாருங்களே,
எல்ஐசி அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் எதை போட்டேன் தெரியுமா?
உருண்டை உருண்டையாக கிடக்கு.
நெல்லுக்கு போட்டேன்.
ஆ கரெக்ட், எழுதிட்டேன்.
நெல்லுக்கு தான் போட்டேன். அதுக்கு நான் இப்போ இதுக்கு எதுவுமே போடல. நான் உங்கள் வயலுக்கு மட்டும் தான் போட்டேன்.
இதை வடிகட்டுறதுக்குள்ளாட்டியும்
நீ அஞ்சு
எந்த
ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒத்த கையில் ஒரு வேலையும் பார்க்க முடியாது.
நான் எந்த உரமே போடல. நான் நெல்லுக்கு வந்து
ஐயா ஓடி சொல்லு.
வந்து
என் முறையில் என் மகன் வந்து பெரிய அம்பனாரி போடுறது காலையில் போடுற போட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் ஊற்றியாச்சு.
அப்பத்தி என்ன பெரிய அம்பனாரி
ஐயா ஓடி சொல்லு.
இதை கொதிக்கிற நேரத்தில் வந்து
ஐயா
கோதுமை மாவு பிணைஞ்சு வைக்க போகிறேன்.
ஓ, ஆனால் கிழ மாதிரியே வந்து காலை விடல, ஒத்த காலை போடுறது.
இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு மட்டும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அடுப்பு எரிச்சு விடணும்.
பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு வந்து இப்போ மாவு பிணைய போகிறேன். அதுக்கு இந்த கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க, ரேஷன் கடையில் கொடுக்குற கோதுமை மாவு. காசு கொடுத்தே ஃப்ரெண்ட்ஸ் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் சுடு தண்ணி, உப்பு இந்த கிணத்துல தான் போட போகிறேன்.
ஒரு பாக்கெட் மாவு போடுறேன். இன்னும் ஒரு பாக்கெட்டில் ஒரு பாதி பாக்கெட் இருக்குது, அதை வந்து தேய்க்கிறதுக்கு வச்சுக்கிறலாம். இங்கே பாருங்கள் மாவை, கொஞ்சம் மாவு சொர சொரப்பாக இருக்க மாதிரி இருக்கே. சலிச்சு போட்டால் போடுவோமா? அந்தளவுக்கு நல்லாத்தே இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர், சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி சூடாக இருக்குது, டக்குன்னு கையில் போட்டுருச்சு. மாவு பிணைஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸாக பிணைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு பிணைஞ்சா கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிட்டா வரும் அப்படின்னு நானாக சொல்கிறேன். நான் ஒரு நாளும் நான் சுட்டு சாப்பிட்டு வந்ததில்லை. இன்றைக்கி சுட்டுட்டு காமிக்கிறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் மாவு கொல கொல கொலன்னே பிணைகிறேன். அப்படி இருந்து ஏன் இப்படி கடினமாக வருதுன்னு எனக்கும் தெரியலை. ஆனால் எங்கள் மாமா சப்பாத்தி செம்மையாக பண்ணுவாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கணும். நங்கு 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 நங்குன்னு குத்தி கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். பைத்தில் அதை மூடி வச்சிடுறியா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போதே நாங்கள் சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கோம் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து என்ன வரைய தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் மாமா சாப்பிட்டு போயிட்டாங்க, எங்கள் அம்மாச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் தாத்தா சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே மூணு மூணு சப்பாத்தி கரெக்டாக. ஏன் ரெண்டு போதும் சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் சப்பாத்தி ரவுண்டாக தேய்ச்சிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் வந்து 3 மட்டும் சுடாமல் இருக்குது. சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே வருது. நல்லா தண்ணி போய் வருது. ரேஷன் கடையில் கொடுத்த மாவாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. என்ன அப்படி பார்க்குற? பயந்துராம அப்படி சொல்ல மாட்டேன்.
வீடுனால வீடுல எப்படி உள்ள பாடி லாங்குவேஜ் என்ன சேஞ்ச் ஆகுது எப்படி?
இன்னும் 3 மட்டும் இருக்குது. இந்த 3 மட்டும் உருட்டினோன்னா சாப்பிடணும், பசிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. நான் வச்ச குருமா அப்படியே இருக்குது, குழம்பு மட்டும் காணோம், மிச்சம் எவ்வளவுதே வெறும் காயாதே இருக்குது. அதை வச்சு தொட்டு தொட்டு சாப்பிட்டு நைட்டு சாப்பாடை முடிக்கணும்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பவித்ரா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அப்படி மூஞ்சி வச்சுக்கிறேன். என் தங்கச்சி ஒரு சப்பாத்தி, நான் வந்து 2 சப்பாத்தி. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அன்னைக்கு இந்த வீடியோ இன்றைக்கி நான் எடுக்கிறேன்டா ஒரு மாதம் கழித்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். நல்லா கிரேவி மாதிரி வைக்க வேண்டியதை இப்படி தண்ணி மாதிரி வச்சு வச்சுருக்கேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது.